ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கன்னி ராசிபலன் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில், சொத்து மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து கவனம் செலுத்த வேண்டிய நாள். சிறு சிக்கல்கள் இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் சாதகமான முடிவுகளை காணலாம். உத்தியோகத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். கூட்டாளிகளுடன் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு சோர்வான உணர்வு ஏற்படும். ஆனால் பூர்வீக சொத்துக்களில் மாற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். கனிவு தேவைப்படும் நாள். ஒன்று. உத்தியோக பணிகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். உங்கள் கவனக்குறைவால் தவறுகள் ஏற்படக்கூடும். மேலதிகாரிகளின் பார்வை உங்கள் செயல்பாடுகளின் மீது இருக்கும். பொறுப்புகளை சரியாக செய்து முடிக்க வேண்டும். தயாராக இருந்தால் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். முடிவெடுக்கும் முன்பு யோசித்து செயல்படவும். இரண்டு. கூட்டாளிகளுடன் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். தொழில் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் சில மனமுடைவு ஏற்படலாம். விவாதங்களைத் தவிர்த்து நல்ல உறவை பேணுவது நல்லது. தெளிவான தொடர்பு மூலம் குழப்பங்களை நீக்கலாம். நீண்ட காலத்தில் ஒத்துழைப்பால் நல்ல பலன் கிடைக்கும். மூன்று. செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். உடல் மற்றும் மனச்சோர்வு ஏற்படும் வாய்ப்பு. தயவுசெய்து ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். தூக்கம் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். அதிக வேலைச் சுமையால் உங்களை கடுமையாக வற்புறுத்த வேண்டாம். நான்கு. பூர்வீக சொத்துக்களில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய சொத்துக்களுடன் தொடர்புடைய முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. பங்கீடு, விற்பனை அல்லது சட்ட ரீதியான சிக்கல்களுக்கு தீர்வு காணும் நாள். சொத்துக்களை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அரசியல், குடும்ப உறவுகளில் சமரசம் செய்து செயல்படுவது நல்லது. ஐந்து. பொழுதுபோக்கான செயல்பாடுகளால் விரயம் ஏற்படும். ஆன்லைன், வெளிசுற்று மற்றும் மகிழ்ச்சிக்காக அதிக செலவுகள் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் நல்லது. நாளை தேவையான விஷயங்களை முன்னோக்கி பார்க்கவும். சில நேரங்களில் பொழுதுபோக்கு செலவுகள் தேவையானவையாக இருக்கலாம், ஆனால் கட்டுப்பாடுடன் செலவு செய்யுங்கள். ஆறு. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நீண்டகால இலக்குகள் குறித்து அதிக யோசனைகள் வரும். சுய முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி மற்றும் குடும்பத்திற்கான திட்டங்களை ஆராய்வீர்கள். வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாள். முடிவுகளை உறுதியாக எடுப்பதற்கு தேவையான தகவல்களை சேகரிக்கவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், உத்தியோகத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். அஸ்தம், சோர்வாக இருக்கலாம், ஆனால் அமைதியாக செயல்படுங்கள். சித்திரை, எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்று செய்ய வேண்டியவை. தொழில் மற்றும் தொழில் முனைவோருக்கு சிறிய தடைகள் இருந்தாலும் வெற்றிக்கான வழிகள் திறக்கும். குடும்ப, தொழில் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை பேணவும். ஆரோக்கியத்தை கவனித்து சோர்வை குறைக்கும் முயற்சிகள் செய்யவும். சொத்து சம்பந்தமான விடயங்களில் தீர்வு காண முயற்சி செய்யவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு வழிகளை ஆராயவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. முடிவுகளை அவசரமாக எடுக்க வேண்டாம். தூக்கமின்மை, அதிக வேலைச்சுமை போன்றவற்றை தவிர்க்கவும். முடிவெடுக்கும் முன்பு சரியாக ஆராயாமல் பேசாதீர்கள். மிக அதிக பொழுதுபோக்கில் நேரம் செலவழிக்க வேண்டாம்.